இன்னும் அந்த அல்காரியாத்து என்று சொல்லக்கூடிய அந்த திருமறை குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்றானே, மக்களை கேள்வி எழுப்பதற்கான பதிலை அல்லாஹ் சொல்றானே. அல்காரியாத் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? திடுக்கிட செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், திடுக்கிட நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு எப்படி தெரியும்? இந்த உலகம் அழியக்கூடிய அந்த காலகட்டம் இருக்குல்ல, அது எப்படி ஏற்படும் என்பதை எப்படி சொல்றான்? அது திடுக்கிடக்கூடிய நிகழ்ச்சி யாரும் அறிய முடியாது, அந்த இறைவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அது திடீரென்று நடைபெறும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லிவிட்டு அதற்கான கேள்வி அல்லாஹ் கேட்கிறான். அது திடுக்கிட செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்னவென்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேள்விவிட்டு அல்லாஹ் அதற்கான பதிலை சொல்றான். அந்த நாளில் மனிதர்களாம் சிதறடிக்கப்பட்ட ஈசர்கள் போல ஆவார்கள். மலைகளாம் பெயர் தெரியப்பட்டு தூள் தூளாக கம்பளி போல் காட்சியளிக்கும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக மறுமை நாள் என்கிற தலைப்பிலே பேசுகிறது. அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனிலே பல்வேறு சொற்களை அந்த மறுமை நாள் என்கிற அந்த நாளுக்காக பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும் போது கியாம நாள் என்று சொல்கிறான், மிக முடிவு நாள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான், விசாரணை நாள் என்று சொல்கிறான், தீர்ப்பு நாள் என்று சொல்கிறான், திரும்ப கொண்டு வரப்படும் நாள் என்று சொல்கிறான், கூலி வழங்கப்படும் நாள் என்று இப்படி பல்வேறு விதமான சொற்களை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். உலகம் அழியக்கூடிய அந்த நாளையும் உலகம் அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஒன்றிணைத்து எழுப்பக்கூடிய இந்த இரண்டையும் சேர்த்துதான் அல்லாஹ் சொல்கிறான் மறுமை நாள் என்றும் கியாம நாள் என்றும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பல்வேறு விதமான சொற்களை பயன்படுத்துவதை பார்க்கிறோம். இந்த உலகம் அழியக்கூடிய அந்த நாளும் உலகம் அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஒன்றிணைத்து எழுப்பப்பட்டு அந்த மறுமை நாளில் விசாரணைக்காக நிறுத்தப்படக்கூடிய அந்த இரண்டு நாளும் இருக்கிறது, இந்த இரண்டு நிலையும் இருக்கிறது. இது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது மிக கடுமையான நாளாக சொல்கிறார். எந்த அளவுக்கு கடுமை என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறான். எந்த அளவுக்கு கடுமையான நாளாக இருக்கும் அந்த நாள், அதை காணக்கூடிய அந்த நாளில்
அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லும்போது எப்படி சொல்கிறான்? பாலூட்டக்கூடிய ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பாலூட்டக்கூடிய குழந்தையை மறக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குமா? அந்த நாளுடைய கடுமை, அதனுடைய கொடுமை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் ஒரு தாய் இருக்கான்னு சொன்னால் அந்த தாய் தனது குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடியதை மறக்கக்கூடியதாக அந்த நாள் இருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு கடுமையான நாளாக அந்த நாள் இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். அந்த நாள் எப்படியாப்பட்ட நாள் என்று சொல்லும்போது ஒவ்வொரு கர்ப்பிணியும் தனது கருவிலே சுமந்த சிசுவை ஈன்றெடுக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொல்கிறானே, எப்படி அந்த செய்தியை சொல்கிறான்? அந்த நாளின் கடுமை கொடுமை எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் யார் கர்ப்பிணியாக இருக்கிறார்களோ, தன்னுடைய கருவிலே சிசுவை சுமந்திருக்கிறார்களோ, அந்த சிசுவை ஈன்றெடுக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே. இன்னும் அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். மனிதர்களாம் போதனைப்பட்டவர்களாக காட்சியளிப்பார்கள், ஆனால் போதனைப்பட்டவர் அல்ல என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். அந்த நாளுடைய கடுமை கொடுமை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். அன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஒருவன் மது அருந்தியிருந்தால் அவனுடைய அந்த மதுவினால், அந்த போதையினால் அவனுடைய அந்த மூளை சிறுமூளை பாதிக்கப்பட்டு அவன் புலம்புவானே, சொன்னதே சொல்லிக் கொண்டிருப்பானே, அப்படி அந்த மனிதன் இருப்பான். ஆனால் போதைப்பட்டவர் அல்ல என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால் அந்த நாளுடைய கடுமை கொடுமை எப்படி இருக்கிறது? ஒரு தாய் தனது குழந்தை மேல அளவற்ற பாசம் வைத்திருக்கக்கூடிய அந்த தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுவதை மறக்கிறார். தன்னுடைய கருவிலே சுமந்திருக்கிற சிசுவை அந்த பெற்றிருக்கக்கூடிய அந்த நாளுக்கு முன்பதாக அவர் பெற்றிருக்கிறார். அந்த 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 காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் போதனைப்பட்டவர்களாக காட்சியளிப்பார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே. எவ்வளவு கடுமையான நாள்! அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, அல்காரியாத்து மல்காரியா வமா அத்ராக மல்காரியா யௌம யகூனு நாசு கல் ஃபிராசில் மப்சூஸ் வ தகூனு ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஸ். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறானே, அந்த நாளை, அந்த நாளுடைய அழிவை அது எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறான். அந்த நாள் எப்படியாப்பட்ட நாள் என்று சொல்கிறான், திடுக்கிட செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு திருமறை குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், அந்த நாள் இருக்கிற அந்த உலகம் அழியக்கூடிய அந்த நாளை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அது கண் சிமிட்டுவதற்குள்ள அது நடந்து என்று சொல்கிறான்.
இல்லை இல்லை, அதை விட குறைவாகவே நடந்துவிடும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். இன்னும் அந்த அல்காரியாத் என்று சொல்லக்கூடிய அந்த திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானே, மக்களை கேள்வி எழுப்பதற்கான பதில் அல்லாஹ் சொல்றானே. அல்காரியாத் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? திடுக்கிட செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், திடுக்கிற நிகழ்ச்சி என்னவென்று உனக்கு எப்படி தெரியும்? இந்த உலகம் அழியக்கூடிய அந்த காலகட்டம் இருக்குல்ல, அது எப்படி ஏற்படும் என்பதை எப்படி சொல்றான்? அது திடுக்கிற நிகழ்ச்சி யாரும் அறிய முடியாது, அந்த இறைவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அது திடீரென்று நடைபெறும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லிவிட்டு அதற்கான கேள்வி அல்லாஹ் கேட்கிறான். அது திடுக்கிட செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்னவென்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேள்விவிட்டு அல்லாஹ் அதற்கான பதிலை சொல்றான். அந்த நாளில் மனிதர்களாம் சிதறடிக்கப்பட்ட ஈசர்கள் கூட ஆவார்கள். மலையெல்லாம் பெயர் தெரியப்பட்டு தூள் தூளாக கம்பளி போல் காட்சியளிக்கும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறான். எப்படி அந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான்? மனிதர்களுடைய நிலையை சொல்கிறானே, சிதறடிக்கப்பட்ட ஈசர்கள் கூட ஆவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், இந்த உலகம் அழிக்கப்படும், அழிக்கப்பட்ட அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே. நாம மழைக்காலங்கள்ல பார்க்கலாம், அந்த ஈசல் என்று சொல்லக்கூடிய அது அந்த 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 மிருகம் என்ன பண்ணும்னு சொன்னா தன்னுடைய கூட்டை பூமியில அமைத்திருக்கும். அதிகமான மழை பொழிந்து அந்த பூமியில அந்த பூமியில அந்த அதனுடைய கூடு என்ன பண்ணா அந்த தண்ணீரை நிரப்பி விடும். அதை வசிக்க முடியாத அது பறந்து வரல பார்ப்போம். அது பறந்து அப்படியே பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இதை அடுத்து நம்ம பார்க்கணும். என்னன்னா அவருடைய ரெக்க தனியாக அவருடைய உடம்பு தனியாக இருக்கிறத பார்க்கலாம். அல்ல எதற்கான உண்மை அல்லாஹ் சொல்றாங்க, மனிதெல்லாம் சிதறடிக்கப்பட்ட ஈசர்கள் ஆவார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறாங்க சொன்னால், மலையெல்லாம் பெயர் தெரியப்பட்டு கம்பளி போல காட்சி அளிக்கும் என்று அல்லாஹ் சொல்றானே. ஒரு சூர் ஊதப்படும், ஊதப்பட்ட உடனே இந்த உலகம் அழிக்கப்படும். அடுத்து ஒரு சூர் ஊதப்படும், ஊதப்பட்ட உடனே மண்ணறையிலிருந்து மனிதரெல்லாம் இறைவனை நோக்கி விரைந்து வருவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறார். ஒரு சூர் ஊதப்படும், ஊதப்பட்டால் அந்த உலகம் அழிக்கப்பட்டுவிடும். மீண்டும் ஒரு சூர் ஊதப்படும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், பூமி வேறு பூமியாக, வானங்கள் வேறு வானங்களாக படைக்கப்படும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். ஒரு சூர் ஊதப்பட்ட உடனே அந்த பூமி அழிக்கப்பட்டுவிடும். மீண்டும் ஒரு சூர் ஊதப்பட்ட உடனே வானங்கள் வேறு வானங்களாக, பூமி வேறு பூமியாக மாற்றப்படும். இறைவனை நோக்கி விரைந்து வருவார்கள். அந்த மன்னரை கூட அத்தனை மக்களும் இறைவனை நோக்கி விரைந்து வருவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே. இந்த நாளுக்காக அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று மக்கள் மத்தியில் சொன்னால், இஸ்லாமிய மக்களே சில மக்கள் என்ன சொல்கிறார்கள், நான்லாம் வந்து அந்த மண்ணோட மண்ணாக மக்கி போன பிறகு மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பி விசாரணை செய்து தண்டனை வழங்கப்படுமா? இப்படி சில பேர் கேட்கறத பார்க்கிறோம். ஒரு சிலர் அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றாங்க, எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவது போல வானத்தை சுருட்டும் அந்த நாளில் முதல் படைப்பை எப்படி படைத்தோமோ அது போல மீண்டும் நிறுவுவோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. நமக்கு ஒரு பேப்பர் எழுதி சுருட்டணும்னா எவ்வளவு ஈஸியோ அது போல வானத்தை அல்லாஹ் சுருட்டக்கூடிய அந்த செய்தியை சொல்லும் போது எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவது போல வானத்தை சுருட்டக்கூடிய அந்த நாளில் முதல் படைப்பை எப்படி படைத்தோமோ அது போல மீண்டும் நிறுவுவோம். இன்னும் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல அந்த அந்த மக்களுக்கு கேள்வியாக கேட்ட பதிலை சொல்கிறாங்க. உங்களுடைய எலும்புகளை ஒன்றிணைத்து எழுப்புவதை சந்தேகப்படுறியா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய விரல் நுனியை கூட செம்மையாக நாங்கள் ஆற்றலுடையவர்கள். விரல் நுனியை கூட செம்மையாக ஆற்றலுடையவர்கள் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறானே. 1400 ஆண்டுக்கு முன்னதாக இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களுக்கு அந்த மக்களுக்கு விளக்கம் தெரியாது. இன்னைக்கு விஞ்ஞானத்தில் வளர்ச்சி அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானே, எப்படி அந்த செய்தியை சொல்றான்? இப்படி சந்தேகப்படாத மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த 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 விஞ்ஞானத்தில் வளர்ச்சி அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அறிய முடியுமா இல்லையா? இந்த கேள்வியை கேட்கிறாங்க. மீண்டும் உயிர்ப்பித்து அல்லாஹ் எழுப்புவானே, கேள்வி விசாரணையா, விசாரணை பிறகு தண்டனையா, நல்லவருக்கு சொர்க்கமும் தீயவருக்கு நரகமும் வழங்கப்படுமா என்று கேட்கிறத பார்க்கிறோம். அல்ல அதற்கான அந்த கேள்வி கேட்கக்கூடிய பதிலை சொல்றாங்க. எப்படியாப்பட்ட பதில்? உங்களுக்கு விரல் நுனியை கூட செம்மையாக ஆற்றுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த செய்தி நம்முடைய விரல் நுனியை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். இன்னைக்கு ஒரு ஆதார் அட்டை எடுக்கிறோம். அந்த ஆதார் அட்டை நம்ம எடுக்கக்கூடிய அந்த மையத்துல என்ன பண்ணா ஒரு டிவிஷன் இருந்தா அந்த டிவிஷன் பண்ணி 5 10 வரல நம்ம வச்சோமே, அந்த விரல் நுனியில் இருக்கக்கூடிய அந்த ரேகையை அது பதிவு செய்து கொண்டது. நம்முடைய கண்ணை பதிவு செஞ்சான். கையில் இருக்கக்கூடிய அந்த ரேகை இருக்குதுல, நாம நம்முடைய ரேகை வச்சா நம்ம பயன்பாடு தான் வரும். என்ன அக்கௌண்ட் வச்சிருக்கோம், என்ன சிம் கார்டு வச்சிருக்கோம், எல்லா டீட்டெயிலும் அதுல வரும். பார்க்கணுமே இல்லையா? அடுத்தவுடைய அந்த விரல் ரேகை வச்சா அவருடைய டீட்டெயில் வரும். ஏன் அந்த விரல் ரேகை அது யாரோடும் இவரோடும் ஒத்து போகாம படைக்கக்கூடிய இறைவன் சொல்றான், நாளைக்கு மறுமை இல்லாத உங்களை எழுப்புவோம், உங்கள் விரல் நுண்ணிய கூட செம்மையாக படைத்து எழுப்போம். நல்லா திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறார். இப்படியாக எழுப்பப்படுவார்கள். இறைவன் நோக்கி மக்கள்லாம் விரைந்து வருவார்கள். அப்படி எழுப்பப்படும் போதே ஒவ்வொரு மனிதனுடைய நிலை தெரியும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவரே நேர்வழி பெற்றவர். யார் அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவனன்றி வேறு பாதுகாவலனை நீ காண மாட்டேன் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொல்லிவிட்டு அவன் முகம் கவிழ செய்து குருடராக, ஊமையாக, செவிடராக நாளைக்கு மறுமையில் நாளை எழுப்புவோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். இது யாருக்கான செய்தி?
எப்படி அந்த செய்தி அல்லாஹ் சொல்றான்? இந்த சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே சொன்னோம் என்று சொன்னால், திருமறை குர்ஆனையும் அந்த ஹதீஸையும் மக்கள் மத்தியிலே சொன்னால், நம்முடைய இஸ்லாமிய மக்கள்ல சில பேர் என்ன சொல்கிறார்கள்? நீ ஏன்பா இதை பத்தி சொல்லுற? சொன்னாலும் சில பேர் காதை பொதிக்கிறத பார்க்கிறோம். திருமறை குர்ஆனை எடுத்து ஓதுவதும் இல்லை, அந்த ஹதீஸை எடுத்து படிப்பதும் இல்லை, அதை படித்து விளங்கக்கூடிய தன்மையும் இல்லை. அவருடைய காதுகள செவிகள போய் சென்று அதனால் அவர் நேர்வழி பெறட்டும் என்பதாக திருமுறை பிரச்சாரமும் பெண்கள் பயானமும் போட்டு அதை சொன்னோம் சொன்ன அப்ப காதை ஒதுக்கிறத பார்க்கிறோம், கேட்க மறுக்கிறத பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினா அவர்கள் நேர்வழி பெற்றவர். யாரை அல்லாஹ் வெளியேற்றி விட்டு விட்டாரோ அவருக்கு வேறு பாதை அவனை காண மாட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டார். சொல்லக்கூடிய செய்தி என்ன? நாளை மறுமை நாளில் உங்களை எழுப்ப எப்படி இருப்போம்? இந்த உலகத்துல நீ வந்து கண்ணு தெரிஞ்ச நீயா இருந்த உன்னை குருடனாக நாம இருக்கிறோம், ஊமையாக இருக்கிறோம், செவிடராக. இப்படியா நாளை மறுமை நாளை எழுப்பும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே. யாரை சொல்கிறான்? யார் இந்த மார்க்கத்தை ஏற்று அதிலிருந்து தரம் கொண்டிருக்கிறாரோ அவரை தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மார்க்கத்தின் பக்கம் தெளிவு, அந்த தெளிவின் பக்கம் வராமல் யார் ஒதுங்கி இருக்கிறாரோ அவர் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப இப்படியாக ஒரு கூட்டம் அந்த எழுப்பப்படும் போதே தெரியும். இன்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், குற்றவாளிகளை நீல நிற கண்ணுடையவராக இருப்போம். உலகத்தில் யார் குற்றவாளியாக இருக்கிறாரோ அவர் எழுப்பப்படும் போது தெரியுமா? அவர் நீல நிற கண்ணுடையவராக இருப்போம் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறான். மறுமை நாளில் அல்லாஹ் எழுப்பும்படி சொல்லும் போது சொல்றானே, இந்த உலகத்தை பார்க்கிறோம், வட்டியை வாங்கி உண்பதை பார்க்கிறோம், அந்த வட்டி தொழில் செய்வதை பார்க்கிறோம். ஏன் செய்யறா நீ? இஸ்லாமிய மக்கள் செய்வதை பார்க்கிறோம், வட்டி தொழில் செய்வதை பார்க்கிறோம், வட்டியை போய் உண்டு கிடக்கிறத பார்க்கிறோமே. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானே, வட்டியை உண்போர் நாளை மறுமை நாளில் சைத்தான் தீண்டியோட போல பைத்தியமாக இருவார்கள். மறுமை நாள் வருவான் பைத்தியம் போல யாரெல்லாம் குழப்பிக்கு வரானோ அவன் வட்டியை இந்த உலகத்துல தொழிலா செய்தவன். அந்த வட்டியை யார் உண்டாரோ அவர்கள் மறுமை நாளில் வருவார்கள். எப்படி வருவார்கள்? பைத்தியமாக வருவார்கள். அடுத்து அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் அடுத்து சொல்றான், அடுத்த கேட்டகரியே சொல்றான். இங்க இரண்டு மனைவியிலிருந்து யார் ஒரு மனைவி பக்கம் சாய்ந்து விட்டாரோ ரெண்டு தோல் புஜங்களில் ஒன்று சாய்ந்தவராக நாளைக்கு மறுமை நாளில் வருவார். மறுமை நாள்ல அதை எழுப்பப்படும் போதே ஒவ்வொரு நிலை தெரியும். இந்த உலகத்தை வட்டி உண்டவன் பைத்தியமாக மறுமை நாளில் எழுப்பப்படுவான். இந்த உலகத்துல இரண்டு மனைவி கட்டி அது ஒரு மனைவி பக்கம் யார் சாய்ந்தானோ அவன் ரெண்டு தோல் புஜங்களை வந்து சாய்ந்தவனாக வருவான். அடுத்த கேட்டகரி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்துல மோசடி செய்தானே அவனுடைய மோசடி குறிக்கும் வண்ணம் இன்னாருடைய மகன் இன்னார் என்பதாக அவனுக்கு கொடி மூட்டப்பட்டிருக்கும். அது அதோட மறுமை நாளில் வருவான்.
இந்த உலகத்தை பார்க்கணுமா இல்லையா? ஒரு பொருளை நம்பி ஒப்படைக்கிறோம், இந்த பணத்தை ஒப்படைக்கிறோம், ஒப்படைச்சா அதை மோசடி செய்த பார்க்கிறோம். அப்ப யார் மோசடி செய்தாலும் அது மறுமை நாள் எப்படி வருவாங்க? இன்னாருக்கு இன்னாருக்கு இவன் செய்த மோசடி என்பதாக அந்த கொடி ஒண்ணு அவர் குறிக்கப்பட்டிருக்கும், அது அவனுக்கு மூடப்பட்டிருக்கும். அதெல்லாம் மனமது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாச சொல்கிறாங்க. அதே போல அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், இந்த உலகத்துல அடுத்தவனுடைய சொத்துக்கு ஆசைப்படுறாங்க, அரடி ஒரு நீங்க சண்டை போட்டு அடுத்தவன சொத்துக்களை அபகரிக்கிறானே, நாளைக்கு மறுமை நாள் வருவான். என்ன 7 பூமி அவனுடைய கழுத்திலே தொங்கவிடப்பட்டு அவன் வள வருவான். மறுமையிலே அவன் வருவான். எப்படி வருவான்? 7 பூமி அவனுடைய கழுத்திலே தொங்கவிடப்பட்டு கொண்டதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாசா சொல்கிறார்கள். அதே போல அல்லாஹ்வின் தூதர் நபிநாசா சொல்கிறார்கள், இந்த உலகத்துல தன்மானத்தை இழந்து சுய மரியாதை இழந்து பிற மக்கள் மத்தியிலே கையேந்தி யாசகம் கேட்பதையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் அன்னைக்கு மறுமை நாளில் வருவதை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். தனக்கு தேவை போல யார் அதிகமாக யாசகம் செய்தார்களோ அவன் நாளை மறுமை நாளில் முகத்துல கொஞ்சம் கூட சதை இல்லாமல் வருவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாசா சொல்கிறார்கள். இப்படியாக மறுமை நாளில் அங்கே நிறுத்தப்படும். ஒவ்வொருவரும் அவருடைய அந்த மறுமை நாள் எழுப்பப்படும் போதே தெரியும் அந்த நிலைமை இன்னும் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அங்கு எந்த உருமாற்ற நிலை, யாரும் யாரோடும் பேசிக்கொள்ள மாட்டார்கள். அந்த மறுமை நாள் எப்படி இருக்குமா? எவ்வளவு கடுமையானதா இருக்குமா? அந்த மறுமை நாளில் நிற்கக்கூடிய எப்படி நிற்போம் என்று சொன்னால் உறவற்ற நிலை நிற்போமா? யாரும் யாரோட பேசிக்கொள்ள மாட்டோமா? இன்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், நண்பன் நண்பனை விசாரிக்க மாட்டான். இந்த உலகத்துல எவ்வளவு நண்பனா வாழ்ந்திருக்கோம், எல்லா இடத்துக்கும் நண்பரோட பயணித்திருப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனோமா நண்பனை கூப்பிட்டு போவோம். நண்பர் நம்ம அவங்க கூட்டு போவாங்க, அவங்க கூட்டு போவாங்க. அவ்வளவு நெருக்கமாக இருந்த அந்த நண்பர்கள் மறுமை நாள் எப்படியா நண்பன் நண்பனை விசாரிக்க மாட்டான். எவ்வளவு கடுமையான நாளாக இருக்குது. இன்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எச்சரிக்கை விடுக்கிறானே. அப்படி அந்த கடுமையான நிற்கக்கூடிய அந்த நாளில் நம்முடைய நாவுகள், நம்முடைய கைகள், நம்முடைய கால்கள் நமக்கு எதிராக நாளைக்கு மறுமை நாளில் சாட்சியம் சொல்லும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே. எப்படி அப்படி நல்லா பாருங்க. நாளைக்கு மறுமை நாளில் நம்முடைய நாவுகள் நமக்கு எதிராக சாட்சியம் சொல்லும், நம்முடைய இந்த கையில் இருக்கிற இது நமக்கு எதிராக சாட்சியம் சொல்லும், நம்முடைய அந்த கால் இருக்கிற நமக்கு எதிராக நாளைக்கு மறுமை நாளை சாட்சியம் சொல்லும் என்பதாக அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை எச்சரிக்கை விடுக்கான எப்படி அப்படி எச்சரிக்கை.
நம்முடைய நாவு நல்லதை பேசுனா கெட்டதை பேசுனானா அல்லாஹ்விடத்தை சொல்லுமா இல்லையா? அல்லாஹ்விடத்தை நம்முடைய நாவு என்ன பண்ணுமா? நான் நல்லதை பேசுறேன்னா கெட்டதை பேசுறேன் என்பது அல்லாஹ்விடத்தை அது சாட்சின்னு சொல்லுமா. நம்முடைய இந்த கைகள் இன்னைக்கு வந்து விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில நம்ம அமர்ந்திருக்கிறோம். நமக்கு இந்த செல்போன் என்கிற அது வழங்கப்பட்டிருக்கு, அது ஒவ்வொரு வாங்கி வச்சிருக்கிறோம். அது இன்னைக்கு பார்த்தோம் சொன்ன அதிகமான மக்களை பத்தி புறம் பேசக்கூடிய செய்தி பரப்பதை பார்க்கணும். ஒரு செய்தி வந்துச்சா உண்மையா, இது வந்து தீமையா, இதை பரப்பணும்னு சொன்னா பிறகு பாதிப்பு ஏற்படுமே, எதுவும் பார்க்கறது இல்லை. அந்த செல்போனை பார்த்தோம் சொன்னா என்ன செய்தி வருதோ அதை அப்படியே பரப்புறதை பார்க்கணும். மார்க்கத்தை பத்தி ஒரு செய்தி வருதா, இது சரியான செய்தியா பார்க்கறதா அதையும் பார்க்கணும். மார்க்க விஷயங்கள்ல அது தப்பும் தவறுமா போடப்பட்டா கூட அதையும் அப்படியே பரப்பிடுறதை பார்க்கணும். நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்விடத்துல நம்முடைய இந்த கைகள் நாளை சாட்சி சொல்லுமே. நல்ல விஷயத்தை நான் பார்க்கணும், தீய விஷயத்தை பார்க்கணும். என்னுடைய கைகள் நல்லதை அந்த சேர் செஞ்சதா பரப்புனதா, கெட்டதை சேர் செஞ்சு பரப்புனதா என்பதை அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இந்த கைகள் சாட்சி சொல்லுமே. நாம டிவியில நல்ல நிகழ்ச்சியை பார்த்தோம்னா கெட்ட நிகழ்ச்சியை பார்த்தோம்னா, என்னுடைய செல்போன்ல ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ல திருமறை குர்ஆன் இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது, அதை நான் பார்த்தேனா இல்ல வேற தவறான செய்திகளை பார்த்தேனா என்பதை நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இந்த கரங்கள், நம்முடைய இந்த கைகள் சாட்சி சொல்லுமே. நல்ல விஷயத்துக்காக நம்முடைய கால்கள் நடந்தத, திருமண பிரச்சாரத்துக்காக, பெண்கள் பயானுக்காக, இது போன்ற நன்மையான காரியத்துக்காக நம்முடைய இந்த கால்கள் நடந்ததா, தீமையை நோக்கி நடந்ததா என்பதை நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நாவுகள், நம்முடைய கைகள், நம்முடைய கால்கள் சாட்சியம் சொல்லும் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை எச்சரிக்கை விடுக்கிறானே. நம்முடைய இந்த நாவு, நம்முடைய இந்த கைகள், நம்முடைய இந்த கால்கள் நாம் நல்லவற்றை செய்தோம் என்று அல்லாஹ்விடத்தில் சாட்சியம் சொன்னால் எவ்வளவு சிறப்பா இருக்கும். அப்படியாப்பட்ட செயலை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்ப மறுமை நாளில் நம்முடைய நாவு, நம்முடைய கைகள், நம்முடைய கால்கள் அல்லாஹ்விடத்தை சாட்சி சொல்லும் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கிறானே. அந்த எச்சரிக்கை அஞ்ச வேண்டுமே. இன்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் எச்சரிக்கையாக சொல்கிறான். எப்படி அந்த எச்சரிக்கையாக சொல்கிறான்? இன்றைக்கு இந்த உலகத்தை பார்த்தோம் சொன்னா எப்படி இருக்கிறாங்க? தன்னுடைய உறவினருக்கு, தன்னுடைய தந்தைக்கு, தந்தை பிள்ளைக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் என்ன பண்ணாங்க? ஓடோடி ஒரு வந்து நிக்கிறத பார்ப்போம். ஆனா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, எப்படி அப்படி நிலை என்பது சொல்லும் போது அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்றானே, மறுமை நாள் எப்படியாப்பட்ட நிலையா இருக்குமா?
அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், தந்தை மகனை காக்க முடியாத, மகன் சிறிது தந்தையை காக்க முடியாத அந்த நாளை அஞ்சுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறானே. எப்படி அப்படி எச்சரிக்கையாக இருக்கிறான்? தந்தை அந்த மகனை காப்பாற்ற முடியுமா? மகன் அந்த தந்தையை காப்பாற்ற முடியுமா? அந்த காப்பாற்ற முடியாத அந்த நாள் இருக்கிற அந்த நாளே அஞ்சி கொண்டு நல்லா சொல்றான். இந்த உலகத்துல தந்தைக்கு ஒரு பாதிப்பு, புள்ள வந்து பரிந்து பேசி அப்படியே வெளில கொண்டு வந்து பார்க்கணும். மகனுக்கு ஒரு பாதிப்பு, தந்தை பேசி வெளில கொண்டு வந்து பார்க்கணுமா இல்லையா? ஆனா அந்த எப்படி அப்படி எச்சரிக்கை கொடுக்குறான்? அந்த மறுமை நாள் இருக்கிற எப்படி அப்படி நாள் தந்தை மகனை காக்க முடியாது, மகன் சிறிதும் தந்தையை காக்க முடியாத அந்த நாளை அஞ்சி கொண்டு என்று சொல்றானே, அந்த நாளுக்காக அஞ்சி வாழ வேண்டுமா? அந்த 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 நாளுக்காக அஞ்சி வாழக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்துல தவறு செய்வோமா? அல்லாஹ்வுக்கு தூதருக்கு மாற்றமா நடப்போமா? அந்த மறுமை நாள் எப்படி அப்படின்னா நம்முடைய அந்த சூரியன் இருக்கிற நம்முடைய தலைக்கடியில் வந்து நிற்கும். அதை அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்கள், அவருடைய பாவத்துக்கு தகுந்தவாறு ஒருவருக்கு கண்கால் வரை அந்த வேர்வையில் ஓடிக்கொண்டிருக்கும், முழங்கால் வரை ஓடும், மார்பு வரை ஓடும், அவனுடைய வாய் வரை அந்த வேர்வை துளிகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாதா சொல்கிறார்கள். அப்படி அந்த மறுமையுடைய அந்த நாளுக்காக அஞ்ச வேண்டாம, அவருடைய பாவத்துக்கு தகுந்தவாறு அந்த வேர்வை துளிகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாசா அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அந்த எச்சரிக்கைக்கு அஞ்ச வேண்டாம? இன்னும் அந்த நாள் எப்படி இருக்குமா? அங்க மனிதன் நடப்பானா? எப்படி நடப்பானா? நம்முடைய உறவினர்களை, நம்முடைய ரத்த பந்தங்களை, அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களை அடமானம் வைத்து விட்டு நாம வந்து அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று மனிதன் நினைப்பானா? இப்ப எவ்வளவு கடுமையான ஆளாக இருந்தா மனிதன் அப்படி நினைக்கிறான். தன்னுடைய தாயோ தந்தையோ தன்னுடைய உற்றார் உறவினராக இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரையோ சகோதரியோ அங்க அல்லாஹ்வுக்கு அடமானம் வச்சுட்டு நாம தப்பிக்கலாம் இப்படி நினைப்பான் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே, அதற்கு அஞ்சக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னார். அந்த மறுமையை அஞ்சக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் இந்த உலகத்தை வாழும்போது திருமறை குர்ஆனோட ஹதீஸோடு தொடர்புடைய மக்களாக, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறி அந்த முதல் நிகழ்ச்சியிலே வாயிலாக கொடுக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒரு எச்சரிக்கையை அல்லாஹ் சொல்கிறான்.
அந்த எச்சரிக்கை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னார். இந்த உலகத்தை வாழும்போது அல்லாஹ்வும் தூதருக்கு கட்டுப்படாமல் தன்னுடைய தாய்க்காக, தந்தைக்காக, தன்னுடைய சகோதரனுக்காக, சகோதரிக்காக இந்த உலகத்திலே வாழவே மாட்டோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்னுடைய உயிரோட மேலாக நினைத்து வாழக்கூடிய மக்களாக இருப்போம். அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை எப்படியாப்பட்ட எச்சரிக்கை என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். அந்த சத்தம் ஏற்படுகிற அந்த நாளில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரை விட்டு ஓடுவான், தன்னுடைய தாயை விட்டு ஓடுவான், தன்னுடைய தந்தையை விட்டு ஓடுவான், தன்னுடைய மனைவியை விட்டு ஓடுவான், தன்னுடைய பிள்ளையை விட்டு விட்டு ஓடுவான் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சுட்டி காட்டுகிறானே. இது எப்படி அப்படி எச்சரிக்கை? மறுமை நாளில் சகோதரர்கள் தன்னுடைய சகோதரரை விட்டு ஓடுறான், பெற்றெடுத்த பிள்ளை தன்னுடைய தாயை விட்டு விட்டு ஓடுகிறார்கள். தனக்காகவே இந்த உலகத்தை வாழ்ந்த தந்தையை விட்டுவிட்டு அந்த ஒவ்வொரு மகனும் ஓடுகிறான். எல்லா இன்பத்திலும் துன்பத்திலும் கூட இருந்த மனைவியை விட்டு விட்டு ஓடுகிறார்கள். இந்த உலகத்தை தன்னுடைய பிள்ளைக்காகவே சம்பாதித்து பிள்ளைகளுக்காகவே தன்னுடைய வாரிசுக்காக சொத்தை சேர்த்து வைத்து மரணித்த அந்த தந்தையை விட்டு பிள்ளை ஓடுகிறான். இந்த பிள்ளைக்காகவே வாழ்ந்த தந்தை மறுமை நாளை பிள்ளை விட்டு விட்டு ஓடுகிறார்கள். இந்த உலகத்தை பாசமாக வளர்த்த அந்த தாய் தன்னுடைய பிள்ளையை விட்டு ஓடுகிறார். எப்படி அப்படி நினைப்பார்கள்? ஒவ்வொரு மனிதர்களும் அந்த ரத்த பந்தங்கள் எல்லாம் தன்னுடைய ரத்த பந்தத்தை விட்டு ஓடக்கூடிய நிகழ்வாக அந்த மறுமை நாள் இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே, அதற்கு அஞ்சக்கூடிய மக்களாக இருக்க வேண்டாமா? அப்படி அஞ்சக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்களே, நாளைக்கு மறுமை நாளில் நான் நம்முடைய தலைகளில் அந்த சூரியன் இருக்குமே, அந்த நாளில் 7 சாராருக்கு அல்லாஹ் தன்னுடைய நிழலில் அரிசில் நிழலை வழங்குகிறானே. முதல்ல அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்கள் நீதிமிக்க ஆட்சியாளர். இரண்டாவது அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்கள் பள்ளிவாசோடு தொடர்புடையவர், பள்ளிவாசலோடு தொடர்புடைய இளைஞர். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்கள் இறை வணக்கத்தை திளைச்ச இளைஞர். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதுவர்கள் நான்காவதாக சொல்கிறார்கள் தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அச்சத்தால் கண்ணீர் சிந்தி அழக்கூடியவர். ஐந்தாவதாக அல்லாஹ்வின் தூதர் நபிலாசா சொல்கிறார் இரவலியில் நட்பு கொண்ட இருவர். ஆறாவதாக அல்லாஹ்வின் தூதர் நபிலாசா சொல்கிறார்கள் அந்தஸ்தும் அழகும் உள்ள ஒரு பெண் தன்னை தவறு செய்ய அழைத்து அல்லாஹ்வுக்காக அஞ்சுகிறேன் என்று சொல்லி அந்த தவறிலிருந்து விலகியவர். வலதுகையால் செய்யக்கூடிய அந்த தர்மம் இடது கைக்கு கூட தெரியாமல் யார் இப்படி தர்மம் செய்கிறாரோ அவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாசா சொல்கிறார்கள். அப்ப இந்த 7 வகையான நன்மையை செய்யக்கூடிய மக்கள் நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அந்த சிம்மாசனத்துல வேறு நிழலே இல்லாத அந்த நாள், அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் தவிர வேறு சிம்மாசனமே கிடையாது. அந்த மறுமை நாள் எப்படி இருக்கும் என்பதை ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள். வெறும் வெட்ட வெளியாக இருக்கும். எந்த மரம் செடி கொடிகள் எதுவுமே இருக்காது, ஒரே வெட்ட வெளி. அது தலைக்கடியிலே சூரியன் இருந்தால் எவ்வளவு கடுமையான வெப்பமாக இருக்கும். அது அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தில் நிழல் பெற வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதுவர் சொன்ன இந்த பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த இந்த இளமை பருவத்தில் நாம இருக்கோம்னு சொன்னா நாமளும் அந்த பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். அதில் தர்மம் செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். தவறிலிருந்து அந்த ஒதுங்கி இருக்க வேண்டும். இப்படி நன்மையான காரியங்களை எது அந்த ஏழு வகையான காரியங்கள் அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்களே, அல்லாஹ்விடத்து அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு தேடி கண்ணீர் சிந்தக்கூடிய அந்த மக்கள் அப்படி இருக்கிறோம். இப்படியாப்பட்ட அந்த ஏழு வகையான நன்மையை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை நிலைபெற முடியும். நாளைக்கு மறுமையில அந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை வாழும்போது அல்லாஹ்வின் தூதருக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அல்லாஹ்வின் தூதரும் எதை மார்க்கம் என்று சொன்னார்களோ அதை முழுமையாக கட்டுப்பட்டு அதன் வழி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய அந்த மறுமை வாழ்வு சிறந்ததாக இருக்கும். அந்த மறுமை வாழ்வுக்காக இந்த உலகத்திலே நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று கூறி இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாயுதான் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்.